முட்டை தருபத்தி திருநகை அத்திக் கிரை கத்தி கரவண முற்றி கொருவித்து குருவரை எனும் முட்டை தருப்பத்தி திருநகை அத்தி கிரை கத்தி கரவண முற்றிக் கொருவித்து குருவரை என ஓதும் முத்தை பரமத்து குருதியின் உட்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர் கத்தவரும் அடிப்பே இருவரும் முப்பத்து வர்க்க தமணரும் அடி பே பத்து தலை கத்தச் கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பதில் வட்டிகிரியில் இருவாறு பத்து தலை கத்த கணை தொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட పద్ <mimitation>